ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நேராக மணி கூட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இந்த பக்கம் சிவா இல்லாத சந்தர்ப்பத்தை பார்த்து பத்மாவும் பார்வதியும் ரகுராமை எட்டி விட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் மாயா வீட்டுக்கு வந்ததும், ஏய் எங்க வாரா அப்படின்னு ரகுராம் கேட்டதும் மாயா அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே நம்ம ரகுராம் வந்து, இங்க பாரு, என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாம இப்போ அத்தனை பேருக்கு முன்னாடி ஊர் முன்னாடி வச்சு என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை அசிங்கப்படுத்திட்டல, இங்க பாரு, இதுக்கப்புறமும் இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது, ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொன்னதும் மாயா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தனா எங்கால கதிரும் வந்துடுறாங்க. இந்த பக்கம் தனா வந்து அழுதுட்டு இருக்காங்க. ரகுராம் கிட்ட மாயா தனக்காகத்தானே பேச்சு வாங்கிட்டு இருக்காங்கன்னு, என்ன அப்படி பாக்குற, இப்ப நீ வீட்டை விட்டு வெளியில போறியா இல்லையா அப்படின்னு போதும் மணி வந்து ஆதரவா பேசலான்னு வராங்க. உடனே பத்மா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாருங்க, அதான் அண்ணன் வந்து பேசிட்டு இருக்காருல, குறுக்க எதுக்குங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும் நம்ம ரகுராமும் வந்து, ஆமா இந்த விஷயத்துல யாரும் தலையிடக்கூடாது, இங்க பாரு, எப்போ இப்படி ஒரு வேலையை பார்த்தியோ இதுக்கப்புறமும் நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, உனக்கு இந்த வீட்டுல இருக்க எந்த தகுதியும் கிடையாது, வெளியில போ அப்படின்னு சொன்னதோ என் உயிரே போனாலும் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் பெரியப்பா அப்படின்னு மாயா சொல்றாங்க. என்னது போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி மாயாவை பிடிச்சு தள்ளலான்னு வராங்க ரகுராம். உடனே நம்ம தனா வந்து அப்பா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்பா போதும்ப்பா, மாயாவை வீட்டை விட்டு அனுப்ப வேணாப்பா, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு போதும் உடனே மாயா கண்ணை காமிக்கிறாங்க, உண்மையை சொல்ல வேணான்னு. இந்த பக்கம் நம்ம பத்மாவும் பார்வதி தனா அப்பா பேசும்போது நீ எதுக்கு குறுக்க பேசுற, அமைதியாரு, உன் வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாம ஊர் முன்னாடி ஊர் முன்னாடி அண்ணன் மேல புகார் கொடுத்து அவரை அசிங்கப்படுத்திருக்கா, நீ என்னன்னா அவளுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்க, அமைதியாரு அப்படின்னு போதும் இங்க பாருங்க அத்தை, உங்களுக்கு ஒன்றும் புரியாது, நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா, இங்க பாருங்கப்பா, மாயா வந்து நம்ம குடும்பத்துக்காகவும் நமக்காகவும் ஆரம்பத்துல நிறைய விஷயம் பண்ணிருக்காப்பா, அவ என் வாழ்க்கையை கெடுத்தாங்கிறதுக்காக நம்ம அவ பண்ண நல்ல விஷயங்களை மறக்க முடியாது இல்லையா, ப்ளீஸ்ப்பா எனக்காக மாயாவை வீட்டை விட்டு போக சொல்லாதீங்கப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு போது, என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்க, உன் வாழ்க்கையை கெடுத்தவுமா அவ, பரவாயில்லப்பா, எனக்கு மாயா முக்கியப்பா, மாயா இந்த வீட்டில் இருக்கட்டும் எனக்காக அப்படின்னு கை எடுத்து கெஞ்சினதும் நீ எதுக்குமா அவளுக்காக கெஞ்சிட்டு இருக்க, பாத்தியா நீ அவ வாழ்க்கையை கெடுத்தாலும் பரவாயில்லன்னு உன்னை இந்த வீட்டில் இருக்க சொல்றா, அதான் என்னோட பொண்ணு, இங்க பாரு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இன்னொரு வாட்டி என் பொண்ணு வாழ்க்கையிலையும் சரி எங்க குடும்ப விஷயத்துலையும் சரி இனி தலையிட்ட நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், மிருகமா மாறிடுவேன், பாத்துக்கோ, இப்போவும் நீ என் பொண்ணுக்காக தான் இந்த வீட்டில் இருக்கனா சம்மதிக்கா அப்படின்னுட்டு ரகுராம் ரொம்ப கோமா உள்ள போனது என்னக்கா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் டென்ஷன் ஆகிறாங்க. இந்த பக்கம் தனாவும் மாயாவும் உள்ளே போகிறாங்க. அப்போ நம்ம மணி வந்து என்னடி எல்லாரும் வீட்டில் இல்லாத டைமாக பார்த்து இங்கே மாமாவை வந்து உசுப்பேத்தி மாயாவை வீட்டை விட்டு விரட்டலான்னு பார்த்தியா அப்படின்னது. என்னங்க பெருசாக அவளுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன பண்ணி கிழிச்சிட்டா, எப்படியோ அவள் தப்பு பண்ணவ தானே அப்படின்னது. போதும் நிறுத்தடி, எவ்வளோ தைரியம் இருந்தா பாவம் மாயாவை கடத்திட்டு போயிருக்காங்க, அந்த உண்மையை கூட சொல்ல வந்தவரை சொல்ல வேணான்னு பண்ணியிருக்க மவளே, உன்னை ஒன்றும் இல்லைன்னு பண்ணுற பாரு அப்படின்னு திட்டிட்டு மணி அங்கேருந்து போனது. ச்சே என்னக்கா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்வதியும் பத்மாவும் செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தனா ரூம்ல இருக்காங்க. மாயா ஓடி வராங்க. ஓடி வந்து தனாவை கட்டி பிடிக்கிறாங்க. ரொம்ப நன்றி தனா, நீ மட்டும் இல்லைன்னா இன்னும் நான் வீட்டை விட்டு வெளியில போயிருப்பேன் அப்படின்னதும், என்ன மாயா பேசிட்டு இருக்க, நீ எனக்கு பண்ணதை விட இது எல்லாம் சாதாரண விஷயம்தான், விடு மாயா அப்படின்னு சொல்லி நம்ம தனாவும் மாயாவும் ரொம்ப ஹாப்பியா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கட்டி பிடிச்சி பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவா வந்து ஜானகிக்கு வந்து சாப்பாடு கொடுக்கலான்னு வராங்க. அப்போ நம்ம ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சிவா வந்து, அண்ணி இங்கே பாருங்க அண்ணி, நீங்கள் சரியாக சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க மாட்டீங்க, அதனால வீட்டு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு போதும். எனக்கு பசியே இல்லை சிவா, எனக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. என்ன அண்ணி, எதுக்கு அண்ணி தேவையில்லாமல் நீங்கள் வந்து பழியை ஏற்றுக்கிட்டு வந்திருக்கீங்க, இங்கே பாருங்க அண்ணி, இப்போ கூட ஒன்றும் இல்லை, உண்மையை சொல்லி வாங்க நீ போகலாம் அப்படின்னு போது, இல்லை சிவா, எனக்கு என் பொண்ணு வாழ்க்கையை விட என் வாழ்க்கை ஒன்றும் பெருசு இல்லை, இப்போ எல்லாம் சரியாயிட்டு இல்லை, எனக்கு அதுவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு போதும். இந்த பக்கம் சிவா வந்து, பாவம் அண்ணி, நீங்கள் நம்ம குடும்பம் எப்போதான் பழைய நிலைமைக்கு வரப்போகுதோ தெரியல, எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, மாயா பண்ண வேலையால அண்ணன் வேற ரொம்ப கோவமா இருக்காரு, எங்க கொண்டு முடிய போகுதோ தெரியல அப்படின்னதும் ஜானகி வந்து ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ.